அமித்ஷா வந்து தமிழிசையை வந்து ஒரு மாதிரி கோவமா பேசியிருப்பாரு. அதோட காணொலி வந்து நீங்க பாருங்க, அதை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி.
இது தவறு. பப்ளிக்ல இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது.
மேடையில் அப்படி பேசுறது தவறு தானே.
அம்சா பேச மகா தப்பு.
ஒரே கருத்து, அந்த மாதிரி பொது வெளியில பேசக்கூடாது.
இந்த காணொலி வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது தான். ஏன்னா நம்ம தமிழ் மக்களை வந்து அங்கே அவமானப்படுத்துறது இயல்பாகவே ஆயிடுச்சு.
முறையே கிடையாது. இவங்க இல்லைன்னா நீங்கள் ஆட்சி அமைக்க முடியாது, பிரதமராக அமைக்க முடியாது.
அது உண்மைக்காக அதான் அந்த கமெண்ட் போயிட்டு இருக்குல்ல, இந்த அண்ணாமலை ஏதோ சொன்னாங்கன்னு, அது விஷயமா ஏதோ கொஞ்சம் கண்டிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டை தோத்தாங்க தெரியுமா 40 சீட்டு, அதை வச்சு அந்த பாயிண்ட்டை வச்சு தான் அமித்ஷா வந்து தமிழ் சவுந்தரராஜன் உண்மையாக பேச கண்டிப்பு இது தான் உறுதி. அமித்ஷா வந்து எப்படின்னா மன்னிப்பு கேட்கணும், அவ்வளோதான் என்னுடைய கருத்து. தமிழ் சௌந்தரி அம்மையார்கிட்ட அவங்க மன்னிப்பு கேட்டாங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம் maalaimalar viewers. நான் உங்கள் கௌதம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொஞ்சம் பாலிடிக்ஸ். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அம்சா பேச மகா தப்பு.
இவங்க இல்லைன்னா நீங்கள் ஆட்சி அமைக்க முடியாது, பிரதமராக அமைக்க முடியாது.
இது தவறு. பப்ளிக்ல இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது.
ஒரே கருத்து, அந்த மாதிரி பொது வெளியில பேசக்கூடாது.
மேடையில் அப்படி பேசுறது தவறு தானே.
ஏன்னா பொதுவாகவே யாருக்கிட்டையும் யாரும் வந்து கோவமாக பேசக்கூடாது, சம்மந்தம் இல்லாமல் கோவப்படக்கூடாது இல்லைங்களா?
அது ஒரு பெண் வந்து பொது வெளியில
எல்லாருக்குமே மரியாதை கொடுக்கணும், கீழே இருந்து மேலே வரைக்கும் எல்லாருக்குமே மரியாதை கொடுக்கணும். அதான் நான் நினைக்கிறேன்.
கடுமையாக பேசுகிறாரு. பொது இடத்துல இப்படி பேசக்கூடாது தான். அவங்க ஒரு கவர்னராக இருந்தவங்க, அவங்க கட்சியிலே இருக்காங்க. ஆனால் அவன் தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு பேசியிருக்கலாம். இது பேசுறது வந்து சரியில்லைன்னு தான் எனக்கு தோணுது.
ஒரு கவர்னராக இருந்தவங்க அதுக்கு அடுத்து இப்போ எம்பிக்கு நின்று தோத்தாலும் அவங்க கட்சிக்காரங்க தானே, மதிப்பு தரணும். என்ன அந்த இது தராமல் அவங்க செய்கிறாங்கன்னா அப்போ உள்நோக்கம் ஒன்று இருக்கும்ல.
இந்த காணொலி வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது தான். ஏன்னா நம்ம தமிழ் மக்களை வந்து அங்கே அவமானப்படுத்துறது இயல்பாகவே ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கது தான்.
அது உண்மைக்காக அதான் அந்த கமெண்ட் போயிட்டு இருக்குல்ல, இந்த அண்ணாமலை ஏதோ சொன்னாங்கன்னு, அது விஷயமா ஏதோ கொஞ்சம் கண்டிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அண்ணாமலைக்காக தமிழிசை திட்டினாருன்னு சொல்றீங்க.
அப்படிதான் இப்போ நீங்கள் சொல்கிறது எடுத்துக்கிற மாதிரி அவர் சொல்கிறத பார்த்தா வேற இப்போதைக்கு ஒன்று உண்மைக்காக அதானே போயிட்டு இருக்கு.
இந்த எதனால இப்படி பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இவர் வந்து எதால பேசுமா, இந்த தமிழ்நாட்டை தோத்தாங்க தெரியுமா 40 சீட்டு, அதை வச்சு அந்த பாயிண்ட்டை வச்சு தான் அமித்ஷா வந்து தமிழ் சவுந்தரராஜன் உண்மையாக பேச கண்டிப்பு இது தான் உறுதி, எந்த மாற்றமும் கிடையாது.
கோவம் பேசினாருன்னா ஏதாவது அவங்க ஏதாவது சொல்லியிருப்பாங்க, பதவியை பற்றி ஏதாவது கேட்டிருக்கலாம், அதனால இருக்கலாம்.
தமிழ்நாட்டில் அவங்க ஒரு சீட்டு கூட வரல.
அந்த கோபத்தினால இருக்கலாம்.
அண்ணாமலை அவர் தலைவராக இருக்காரு. அவரை அவமதித்தது எப்படி அமித்ஷாக்கு போயிருக்கான், அதனால கூட இருக்கலாம், கோவப்பட்டு பேசலாம்.
நீங்க இதுதான் காரணம்னு நினைக்கிறீங்க?
மேக்சிமம் அதாக தான் இருக்கும், வேற காரணம் இருக்கிறதுக்கு.
ஓகே.
ஏன்னா அமித்ஷா ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் இந்த மாதிரி எம்பியா வந்திருக்க முடியாது, எம்பிக்கு நிற்க முடியாது.
யாரையும் கோவப்பட்டு பேசக்கூடாது. பொறுமையாக போகிறது எல்லாத்துக்கும் நல்லது.
இந்த அம்மா வந்து ஏற்கனவே ஆளுநராக இருந்தாங்க. திரும்ப வந்து இங்கே வந்து ஸ்பெஷலாக அவங்க எப்படி ஒரு சீட்டு எடுத்துருவாங்கன்னு அவங்க நினச்சிருந்தாங்க. பிஜேபியில் ஏதாவது ஒரு சீட்டு தமிழ்நாட்டிலேருந்து வாங்கி கொடுத்துருவாங்கன்னு. அது கிடைக்காதனால அது ஒரு அந்த ஒரு வன்மத்தில் அவங்க ஆமாண்ணா.
தனியாக பேசுறது அது வேற. ஏன்னா எல்லாம் ஒரு ஸ்டேஜில் வந்து அவங்கள கோபமாக பேசுறது கொல்றது வந்து மகா தப்பு. அது கண்டிக்கிற நேரம் அதை வந்து வன்மையாக கண்டிக்கணும்.
அப்பதானே கெத்து.
ஏற்கனவே அவர் ரவுடித்தனமா தானே பேசிக்கிட்டு இருக்காரு அண்ணாமலை.
யாரு சொல்றீங்க?
அவர் வந்து ஒரு பொதுவான கண்ணோட்டத்திலே பேசல, ஒரு பார்ட்டிஷனுடைய தலைவர் மாதிரி பேசவே இல்லைல்ல. தான் தோண்டித்தனமா வர்றதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. அவருடைய படிப்புக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, அவர் பதவிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
இது அண்ணாமலைக்கு தான் கொஞ்சம் இப்போ இது இருக்குது. இப்போதைக்கு அவர் தானே கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு வராரு. இவங்க இதை போய் அன்னைக்கு ஒரு இதில் ப்ரெஸ் மீட்டில் பேசுனாங்க, அது தப்பு தானே. அது கட்சியில் வந்து வேற மெத்த ஏதோ இதை ரவுடிங்கெல்லாம் சேர்ந்துருக்காங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க அவங்க.
என்ன கட்சியில ரவுடிங்க
அது விஷயமா ஏதோ
அது பொய்ன்னு சொல்றீங்களா?
அது பொய்யன்னு சொல்லலை, நமக்கு அந்த அளவு நமக்கு தெரியல. இருந்தாலும் அது 4 பேர் இருக்கத்தானே செய்வாங்க ஒரு நாலு கட்சினா.
செஞ்ச தவறுதான். ஏன்னா பப்ளிக்ல வந்து என்னதான் இருந்தாலும் அந்த மாக்கு ரெஸ்பெக்ட் தர வேண்டியது அவருடைய பொறுப்பு. அது ஒரு வேளைக்கு அவருடைய பவரை காமிச்சிருக்கலாம். அவர் பெரிய பதவியில் இருக்கிறதுனால காமிச்சிருக்கலாம்.
அமித்ஷா வந்து எப்படின்னா மன்னிப்பு கேட்கணும், அவ்வளோதான் என்னுடைய கருத்து. தமிழ் சௌந்தரி அம்மையார்கிட்ட அவங்க மன்னிப்பு கேட்டாகணும்.